முதல்ல என்ன சொன்னாங்க? நீங்கள் எதையும் செய்து பரலோகம் செல்லும் தகுதியை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை இதையெல்லாம் செய்யணும், செய்யலைன்னா பரலோகம் போக முடியாதுன்னுவாங்க. மோசடி வேலை. முதல்ல சொல்கிறாங்கல்ல, நீங்கள் இதெல்லாம் செய்யலைன்னா பரலோகம் போக மாட்டீங்கன்னு. அவங்கள விட நீங்கள் இயேசுவை நம்புனா தான் பரலோகம் போக முடியும், இதை செய்கிறதுனால போக முடியாது. ஆனால் இதை நீங்கள் செய்யலைன்னா இயேசுவை நீங்கள் நம்பலைன்னு அர்த்தம் சொல்கிறாங்கல்ல, அது அதை விட பெரிய ஏமாற்று வேலை. அது எப்படி பார்த்தாலும் நீங்கள் கிறிஸ்தவர் ஆனதுக்கு அப்புறமா இவ்வளவு சட்டத்திட்டங்களையும் இவ்வளவு சடங்கு சம்பிரதாயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இதையெல்லாம் நீங்கள் செய்யணும்னு அவங்க கட்டாயப்படுத்துவாங்க. இதை நீங்கள் செய்யலைன்னா பரலோகம் போக மாட்டீங்க. அப்போது கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, நாங்கள் மதத்தை போதிக்கவில்லை, சட்டத்திட்டங்களை கடைபிடித்து நீங்கள் கடவுளை அடைய வேண்டும் என்று சொல்வதல்ல கிறிஸ்தவம். இயேசு உங்களை மதம் மாறச் சொல்லவில்லை, மனம்தான் மாறச் சொல்கிறார் அப்படின்னு இவங்க சொல்கிறது எவ்வளவு பெரிய பொய்ங்கிறதை யோசிச்சு பாருங்க.
உண்மையாலுமே கிறிஸ்தவர்கள் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. இயேசு கிறிஸ்துவும் சரி கிறிஸ்தவர்களும் சரி மதம் மாறுங்கன்ட்டு எந்த இடத்துலையுமே சொல்லல. நீங்கள் என்ன மதமாவானாலும் இருங்க, ஆனா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள். நீங்க நினைக்கிறதெல்லாம் கடவுள் இல்லை. அப்போ எல்லாருக்குமே ஒரே கடவுள் தான். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, எனக்கும் இந்த பூமி, இந்த வானம், இந்த சமுத்திரம், இந்த கடல் எல்லாமே ஒண்ணுதான். எனக்கும் எப்படி பூமி ஒண்ணு, வானம் ஒண்ணு, சூரியன் ஒண்ணு, சந்திரன் ஒண்ணும், அதே போல எந்த மதத்துல இருக்கிறவங்களுக்கும் இது எல்லாம் ஒண்ணு. இது எல்லாம் படைச்சது ஒரே கடவுள். அந்த கடவுள் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் கடவுள் ஒன்றுன்னும் போது பல மதங்கள் வந்து பல கடவுள்களை சொல்லுது. நாங்க மதம் இல்ல, ஒரே அந்த ஒரே கடவுள், இது எல்லாவற்றையும் படைத்த கடவுள், கிரியேட்டர். அந்த கிரியேட்டரை தொழுது கொள்றதுனால நாங்க மதம் கிடையாது, அதுதான் ஒண்ணு, அதுதான் உண்மை. அந்த உண்மையை ஃபாலோ பண்ணுங்க. மதங்கள் பொய்களை கட்டமைப்பு உடையது. இது பொய் இல்லைன்றதுனால இது மதம் இல்லை. இப்ப நீங்க சொல்ற மதங்கள் எல்லாம் கோட்பாடுகளும் சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதனாலதான் மதங்கள். சட்டத்திட்டங்கள் மட்டும் இருந்தா அது பேர் மதம் அப்படின்னு நீங்க பேர் வச்சீங்கன்னா அது உங்க தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதுலயே பைபிள் தான் சட்ட புத்தகம். ஃப்ரம் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல இருந்தே லாஸ்ட் அதிகாரம் வரையும் ஃபுல்லா சட்ட புத்தகம் தான். அந்த சட்ட புத்தகம் எது எதுக்கெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமான சட்டம். வானம், பூமி, பூமியின் நிறைவுகள், வானத்தின் நிறைவுகள், சமுத்திரம், சமுத்திரத்தின் நிறைவுகள், மனிதனுக்கு சட்டம், கடவுளுக்கு சட்டம், எல்லாவற்றுக்கும் சட்டம், மிருக ஜீவன்களுக்கு சட்டம், வான மண்டலங்களில் உள்ள சேனைகளுக்கு சட்டம், சூரியனுக்கு சட்டம், காற்றுக்கு சட்டம், எல்லாத்துக்கும் சட்டம் எழுதப்பட்டிருக்கிறது தான் இந்த பைபிளுங்க. இதெல்லாம் தான் நாங்கள் பிஹெச்டியில படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த வேதம் என்பதே சட்ட புத்தகம் தான். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரையும் இது இதுல வந்து கடவுளுடைய சட்ட புத்தகம். கடவுள் என்ன சட்டத்தை கொடுத்திருக்காரு, மனிதனுக்காக என்னென்ன சட்டம் கொடுத்திருக்காரு, இப்ப சொன்ன எல்லாவற்றுக்கும் என்ன சட்டம் கொடுத்திருக்காரோ அந்த சட்டத்தின்படி அவைகள்லாம் செய்கிறது. மனிதன் மாத்திரம் செய்யல, அதனால மனிதன் அதை செய்யணும்ன்றதுக்காக அதை எழுதி கொடுத்திருக்காரு கிளியரா. வானங்கள், மேகங்கள், வானத்தின் பூமியின் நிறைவுகள், பூமியில உள்ள எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மலைகள், காடு எல்லாமே நீங்க எடுத்துட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுது. மிருக ஜீவன்கள் இருந்து எல்லாமே கீழ்ப்படியுது, அவருடைய வார்த்தைக்கு எல்லாம் கீழ்ப்படியுது. மனிதன் மட்டும் தான் என்ன பண்றான், அவன் இஷ்டத்துக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பொய் பிரச்சாரம் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் லெனின் போல. எதுக்காக இப்ப நான் சொல்றேன்னா, சட்ட புத்தகம்ன்றது வேதம் மட்டும்தான், மீதி எல்லாம் மேன் மேட் லாஸ், அதாவது மனிதர்கள் எழுதி வைத்த சட்டங்கள். அது அவங்கவுங்க மதத்துக்கு ஏற்றா போல மாறும். இந்த பைபிள்ன்றது மதத்துக்கு ஏற்றா போல சட்ட புத்தகம் கிடையாதுங்க, இது எல்லா மனிதருக்கானது. யாரு ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு உரியது. அது எந்த இதுல இருந்து மேபி கடவுளே தெரியாம இருந்தா கடவுளே இல்லைன்னு சொல்லலாம். நான் சயின்டிஸ்ட், எனக்கு கடவுளே இல்லைன்றேன், நான் இந்த மதம், நான் அந்த மதம், நீ இப்ப உலகத்துல சொல்லப்படுற இந்த ம- மனிதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த எல்லா மதத்துங்கள்ல இருக்கிற யாரா வேணா இருக்கலாம். யாரு ஒருத்தன் கடவுளை ஏற்றுக்கொண்டு கொள்றானோ அவனுக்கானது இந்த சட்ட புத்தகம். அதனாலதான் இந்த பைபிளை யாரு வேணா படிக்கலான்ட்டு எல்லா லாங்குவேஜ்லயும் இதை பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். இதே கட்டளைகளையும் இதே கொள்கைகளையும் கடவுளுடைய வார்த்தைகளையும் வேற யாராவது இது மாதிரி கொடுக்குறாங்களா பாருங்க, கொடுக்க மாட்டாங்க. இது எங்களுக்கு உரியது, நாங்க மட்டும் தான் படிக்கணும், வேற யாரும் படிக்கக்கூடாது, நீங்களா எங்க காலு கீழே இருக்கணும், நாங்க தான் தலையில இருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய இவங்களே இவங்க இவனுங்க எழுதி வச்சிருக்க கோட்பாடுகளுக்கு மக்களை அடிமைத்தனப்படுத்துறதுக்கு தான் வச்சிருப்பாங்க. ஆனா பைபிள் அப்படிப்பட்டது இல்லை. பைபிள் உள்ள லாஸும் அந்த மாதிரி கிடையாது. பைபிள் உள்ள சட்டங்கள் எல்லாம் கடவுளால் கொடுக்கப்பட்டது. கடவுளுக்கு மாத்திரமே நம்ம கீழ்ப்படிஞ்சிருக்கணும். மற்ற மனிதர்களுக்கு மரியாதை நிமித்தம் அதிகாரத்து நிமித்தம் கீழ்ப்படிஞ்சிருக்கணுமே தவிர, முதலாவது கடவுள், இரண்டாவது ச- சக மனிதன். அதாவது கடவுளிடத்தில் அன்பு கூறுவதும் பிறரிடத்தில் அன்பு கூறுவதும் சட்டமா கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இவர் சொல்றாங்கல்ல, நீங்க போய் மதம் மாத்துறோன்றது ஒரு டாஸ்க். மதம் மாத்துறது எங்க டாஸ்க் கிடையாதுங்க. கடவுள் ஒருவரேன்றதை அறிவிக்கிறது எங்கள் டாஸ்க். அங்க நல்லா பாருங்க, சுவிசேஷம் அறிவிக்கணும் தான் சொல்லப்பட்டிருக்குது. மதம் மாத்திரம் நாங்க சொல்ல, நான் சுவிசேஷம் அறிவிக்கிறோம், இவர் தான் கடவுள்னு சொல்றோம். உண்மையை நாங்க சொல்றத எதிர்க்கிறவங்க தான் இன்னைக்கு அநேக பேர். நல்லா யோசிச்சு பாருங்க, இவர் தான் உண்மையான கடவுள், இந்த பைபிள் எல்லாருக்கானது, எல்லாருமே இதை நீங்க படிக்கலாம், இந்த கடவுளை ஏத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், சொல்லலாம்னு நாங்க சொல்றோம்னா அதை சொல்லக்கூடாதபடி தடுக்கிறாங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு பேரு தான் மதம் பிடித்தவர்கள். அதனாலதான் அவங்க மதத்தை பிடிச்சிட்டு அலையிறாங்க. நாங்க மதத்தை பிடிக்கல, கடவுளை கடவுளை பிடிச்சிட்டு சொல்றோம், கடவுள் சொல்ற வாக்கை பிடிச்சிட்டு சொல்றோம். அவர் வந்து உன் தன்னை போல பிறனை நேசின்னு சொல்றதுனால நான் நித்திய ஜீவனுக்கு போறேன், நான் பரலோகம் போறேன் இயேசு கிறிஸ்துவ மூலம்ன்றதுனால அந்த வழி அவங்களுக்கு காட்டுங்கன்னு சொல்றாங்க. நாங்க வழி காட்டுறோம், அதனாலதான் இயேசு கிறிஸ்துவே வழின்னு சொல்றோம். அவரே வழி, நானே வழியும் சத்தியம் ஜீவன் சொல்றது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். அதாவது நீங்க சொல்ற அன்சீன் காட், பார்க்க முடியாத கடவுள் இடத்துல போக முடியாது, அவருடைய நாமமே அல்லாமல் ரட்சிப்பு கொடுக்கல.
அதை தான் நாங்க அறிவிக்கிறோம். நாங்க அறிவிக்கிற மத்தார மாத்தல. நீங்க என்ன பண்றீங்க? அறிவிக்கிறவனுக்கு இப்ப சமீப காலத்துல நடந்த பாருங்க, அந்த மாட்டு சாணத்தை எடுத்து அந்த வாயில வைக்கிறதும் ஒரு சுவிசேஷ அறிவிச்சு என்னங்க குற்றம்? ஒரு மனிதன் நன்னெறியில நடக்கணும்னா இந்த வேதத்தை ஃபாலோ பண்ணாதான் அவனுக்கு இந்த குணங்கள் மாறும்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்க. எந்த கிறிஸ்டியனாவது நீ கிறிஸ்துவத்தை ஏத்துக்கல, நீ ஏத்துக்கலன்னா உன் மேல நான் இது பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது பண்ணிருக்காங்களா? ஏன்டா நீ போய் இது பண்றேன்னு? அப்படி இல்லை. நாங்க சொல்றது கடவுள் ஒருவரே, அந்த கடவுள் இயேசு கிறிஸ்து. எப்படி என்ன அப்படின்னு எல்லாம் விலாவரியா இருக்கு. அவர் மூலமா தான் ரட்சிப்பு. அவரை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா நல் நல்ல கட்டளைகள் தான் பைபிள்ல இருக்கு, ஒழுக்கமான கட்டளை தான் பைபிள்ல இருக்கு. நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. ஏன் நீங்க சொல்ற அந்த மதத்துல உள்ள கட்டளைகளையும் எடுத்து பைபிள் உள்ள கட்டளைகளையும் எடுத்து பாருங்க, அப்பதான் தெரியும் எது கரெக்டுன்னு. ஷார்டஸ்ட் வேலை பைபிள் சொல்லலைங்க. இருக்கிறதுலயே நான் சொல்ற கேட்டுங்க, இந்த இந்த விஷயம் தெரிஞ்சுட்டா உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. அதாவது மத்த மதத்துல மாறுறது ரொம்ப கஷ்டம். நீ ஒரு பிராமணனா மாறலாம் முடியாது. இப்ப நீ ஏதோ ஒரு ஜாதியில இருந்து இன்னொரு ஜாதியெல்லாம் கன்வெர்ட் பண்ண முடியாது. அப்படியே நீ கன்வெர்ட் ஆகுறனா கூட அதுக்கு பல ப்ராசஸ் பல இது வச்சிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரியல, எப்படி மாத்துறோம் என்ன வச்சிருக்காங்க எல்லாம் தெரியல, ஒத்துக்க மாட்டாங்க முதல்ல. இவ்வளவு இதுவும் இருக்கு. அப்போ மாறுறது கஷ்டம், ஆனா வாழறது ஈஸி. இப்ப இந்துஸ் தான் மாறுறது மாறுறது கஷ்டம், ஆனா வாழறது ஈஸி. போயிட்டு ஒரு தடவை போயிட்டுன்னா அவ்வளவுதான். அந்த கடவுளுக்கு ஒரு நீங்க கமிஷன் கொடுக்குற மாதிரி எதையாவது ஒண்ணு கொடுத்துட்டு எப்படியாவது இருந்துட்டு போலாம் அப்படின்னு இருக்கலாம். ஆனா கிறிஸ்துவத்துல எப்படின்னு கேளுங்க. கிறிஸ்துவத்துல மாறுறது ஈஸி. மனம், ஆமா நான் இந்த ஒரு கடவுளை ஏத்துக்கிறேன், இது ஒரு மட்டும் தான் கடவுள், வேற யாருமே கடவுள் இல்லை, இவர் சொல்றது மட்டும் தான் வேத வாக்கு, வேற யார் சொல்றது வேத வாக்கு இல்லை அப்படின்றவன் தான் கிறிஸ்டியனாவே வாரான். அவன் தான் ஏத்துட்டு வரான், இவர் ஒருத்தர் தான் கடவுள், அந்த கடவுள் எனக்காக வந்து மரிச்சாருண்டு. அப்படியாப்பட்ட மாறுறது வெரி வெரி ஈஸி. மனம் மாற்றம் வெரி வெரி ஈஸி. அவர் எனக்காக வந்து சிலுவையில் அறையப்பட்டாருன்ற விசுவாசிக்கிறான், நம்புறான். அவர் தான் கடவுள், அவர் எனக்காக வந்தார், அவருக்காக எனக்காக ரத்தம் சிந்தினார், அவரை நான் விசுவாசிக்கும் போது எனக்கு பரலோக ராஜ்யத்தை தருவார்னு முதல் விசுவாசத்தை எடுக்கிறான் பாருங்க. அதாவது கிறிஸ்டியனா மாறுறது ரொம்ப ஈஸி. ஆனா கிறிஸ்டியனா வாழறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பைபிள்ல வந்து எல்லா ரூல்ஸும் இருக்குது. நீ எல்லாருக்கும் கீழ்ப்படியணும், ஒழுங்கா இருக்கணும், கடவுள் இடத்துலயும் ஒழுங்கா இருக்கணும், மனிதனிடத்துல பிற மனிதனிடத்துல ஒழுங்கா இருக்கணும், பேரண்ட்ஸ்க்கு ஒழுங்கா இருக்கணும், எல்லாத்துக்குமே எல்லாத்துலயும் ஒழுங்கு இருக்கணும். ஒழுங்கு இல்லாம எதுவுமே கிடையாது. வேதம் ஃபுல்லாவே சட்டம், எல்லாத்துக்குமே சட்டம், சட்டம் சட்டம் இல்லாமல் ஒன்றுமே இல்லை. சட்ட புத்தகம் தான் வேதம். அப்படிதான் இருக்குது கிறிஸ்டியானிட்டி. அதனால இந்துஸ்ல இந்து ஒரு இந்துல இருந்து ஒரு ஜாதியில இருந்து இன்னொரு ஜாதியோ இல்லை இது சொல்ற அந்த ஒரு இதுக்கு மாறுறது அப்படின்றது கஷ்டம். ஒருவேளை மாறிட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை ஈஸி. உலகத்துல என்ன வேணா அப்படின்னா பண்ணிட்டு போலான்னு ஒன்றும் பெருசா ஒன்றும் இருக்காது. ஆனா கிறிஸ்டியானிட்டியில ஈஸியா ஏத்துக்கலாம் ஆசை கடவுளை, இயேசு கிறிஸ்துவ.
ஆனா வாழறது கஷ்டம். கஷ்டம் சென்ஸ் என்னன்னா ஒழுங்கா வாழணும். ஒழுங்கா வாழறது தான் கஷ்டம். ஏன்னா இந்த உலகத்தை சுத்தி பாவங்களும் எல்லாமே இருக்கும். அதையெல்லாம் உதறி தள்ளிட்டு தன்னைத்தான் தாழ்த்தி மத்தவனிடத்துல அன்பு கூர்ந்து, ஈவன் சாணி எடுத்து மேல அடிச்சாலும் பரவாயில்ல, நான் கடவுளுக்காக இது பெருசா எடுக்கலான்ட்டு, டேய் உனக்காக தான் நான் சொல்றேன், கடவுள் உன் மேல அன்பு செலுத்த சொல்றாரு, நீ நரகத்துக்கு போயிடக்கூடாது, பரலோகம் வரணும், கடவுளிடத்துல போகணுன்றதுக்காக தான் சொல்றேன்னு அதையும் சகிச்சு நீங்க மிஷினரிஸ் எத்தனையோ பேர் ஊழியம் செய்யறாங்க, புரியுதுங்களா? எத்தனையோ பேர் சொத்தெல்லாம் வித்து எடுத்துட்டு வந்து விட்டுட்டு வந்து ஊழியம் செஞ்சவங்க எல்லாம் ஃபாரினர்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து இந்தியால இந்த எஜுகேஷன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களே, எப்படி கொடுத்தாங்க? எஜுகேஷனோட கிறிஸ்துவை அறிவிச்சாங்களே, அன்பு அறிவிச்சாங்க. இந்த அன்பெல்லாம் எங்க இருந்து வந்தது? அவர்களை வந்து கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுத்தினால்தான் வந்தது. இதே இங்க வரலன்னா இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை பேர் எப்படி அடிமையா இருந்திருப்பீங்க சொல்ல வேணாம். இந்துத்துவத்துல இருந்து இந்த இந்துஸ்ல இருக்கிற மூட நம்பிக்கையில இருந்து எத்தனை பேர் அழிஞ்சு போயிருப்பீங்கன்னு தெரியுமா? படிச்சே இருக்க மாட்டீங்க. படிப்பே ஒரு குலத்துக்கு மட்டும் தான் வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கு. இதெல்லாம் நான் சொ வெளியில சொல்லணும்னு சொன்னா நிறைய போகும். இப்ப எதுக்கு நாங்க இவ்வளோ பேசலன்னா, எவ்வளோ இருக்கு இந்த இந்துஸ்ல இருக்கிற இந்த குறைகளை இப்ப நான் பேசிட்டே இருந்தேன்னா வேஸ்ட். நிறைவானது இருக்குது, அதை நான் சொல்றேன். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவானது இயேசு கிறிஸ்து. அவருடைய நாமமே அல்லாமல் ரட்சிப்பில்லை. அவரை ஏத்துக்கிட்டு அவருடைய கட்டளைகளின்படி, இந்த வேதத்தின் கட்டளைப்படி நீங்க வாழும் பொழுது நான் உங்களுக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும். சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு வரேன். சொன்னாரு பாத்தீங்களா, முதல்ல நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டாக்க பரலோகம் போனான்னு சொல்றீங்க. அப்புறம் வந்து இந்த சட்டத்திட்டங்களை கை கொள்ளணும்னா பரலோகம் போக முடியாது சொல்றீங்க. பாத்தீங்களா, பொய் சொல்றீங்க, பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க. நல்லா கேட்டீங்க, ஸ்கூலுக்கு போனாதான் நீ காலேஜுக்கு போக முடியும் அப்படின்றது பேசிக். அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கினா மட்டும்தான் அவராலே அன்றி எவனும் பிதாவிடத்தில் போக முடியாதுன்றதுனால அவரே வழியும் சத்திய ஜீவனமா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நாமம் தான் ரட்சிப்பு அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஃபர்ஸ்ட் இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிறோம்னா பரலோகம் போக முடியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை தான் நாங்க சொல்றோம். போகும்போதே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே நாங்க எல்லாத்தையுமே சொன்னோம்னா ஒன்றும் புரியாது. உதாரணத்துக்கு ஒரு ஒரு பையன் ஸ்கூல் ஜாயின் பண்ணும் போது, நீ ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி நான் படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், மிட்டம் டெஸ்ட் எழுதணும், இந்த டெஸ்ட் எழுதணும், அந்த டெஸ்ட் எழுதணும், பப்ளிக் எக்ஸாம் வரும், அது வரும், இது வரும், இதெல்லாம் பாஸ் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணி இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம்லாம் நீ படிச்சு முடிச்ச பிறகு தான் காலேஜ் போகணும், அப்புறமா இது பண்ணணும், இப்படி எல்லாம் சொல்லி பாருங்க, படிக்கவே போக மாட்டான். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி தரணுமோ அதுதான் சொல்லி தருவாங்க. இது ஓப்பன் சுவிசேஷன்றா என்னன்னு தெரிஞ்சுங்க. சுவிசேஷன்றது நற்செய்தி. அந்த நற்செய்தின்றது என்னன்னா, கடவுள் நமக்காக மனிதனாய் வந்தார், என்னுடைய பாவங்களை போக்குறதுக்காக வந்த மனிதனுக்கு பெயர் இயேசு கிறிஸ்து. அவர் தான் தெய்வம், அவர் தான் எல்லாவற்றையும் படைத்தார். மனிதர்கள் பாவத்தை போக்குறதுக்காக தூய்மையான ரத்தம் சித்து சிந்தும்படியாய் கண்ணியின் மறியில கண்ணியின் வயிற்றுல பிறந்து அவர் நமக்காக சிலுவையில ரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பாகிய மீட்பு, அது பேர் தான் ரட்சிப்பு. எல்லா பாவமும் நீங்க நினைக்கிறீங்க இந்த தோஷம் அந்த தோஷம், இங்க போனா சரி, அங்க போனா சரி, இது எல்லாத்தையும் நான் போயிட்டு இதை செஞ்சு இந்த பரிகாரம் செய்யணும், அந்த பரிகாரம், எந்த பரிகாரமே வேணா, இயேசு கிறிஸ்து மட்டுமே எல்லா பரிகாரத்தையும் செஞ்சு வச்சதுனால அவர் விசுவாசிப்பதன் மூலம் இந்த நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கான முதல் படி அதுதான். அதனாலதான் அதை சொல்றாங்க. முதல் படிக்கு வந்தீங்கன்னா தான் அடுத்த படின்றது உங்களுக்கு இந்த சர்ச்சில் போதிக்கிற இந்த கட்டளைகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. சரி, ஓகே, இப்ப அடுத்தது வரேன்.
இவ்வளவு கட்டத்திட்டங்கள் இருக்கே, அப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் இப்படி கூப்பிட்டு இப்படி பண்றீங்கன்னா இது இப்படிதான் இருக்கும். இப்ப இது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டு நான் கடவுளை ஏத்துக்கிட்டேன்பா, இனி அவர் தான் கடவுள், வேற யாரும் இல்லை, நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த நாளே நீங்க இறந்துட்டீங்க அப்படின்னா மேபி நீங்க ஏத்துக்கிட்ட அந்த நிமித்தம் நீங்க பரலோக ராஜ்யம் போயிட முடியும். ஆனா நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டு இந்த பூமியில அடுத்த வாழ்கிற அந்த வருஷங்கள் இருக்கு பாத்தீங்களா, இப்போ ஒழுங்கா வாழணும்ன்ற கமிட்மெண்ட் தான் அதை ஏத்துக்கிறதுன்னு அர்த்தம். அந்த ஒழுங்கா வாழறதுக்கு இவருடைய சட்டத்திட்டங்கள் ஆகிய அந்த வேதத்தில் உள்ள சட்டத்திட்டங்களை கை கொண்டா மட்டும்தான் பரலோகம் போக முடியும். அப்போ அதனாலதான் அந்த கள்ளன் இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையும் போது கள்ளன் வந்து அவனுடைய குற்றத்தை உணர்ந்தான். இவரோ நியாயப்படி, இப்ப நாமளும் நியாயப்படி தண்டிக்கப்படுறோம், இவரோ எந்த குற்றமும் செய்யலையே அப்படின்னு தன்னை குற்றவாளியாகவும் அவர் தான் நீதிமானாகவும் அவன் ஒப்பு கொடுத்தான். என்னை வந்து உங்களுடைய ராஜ்ய ராஜ்யத்துல நிறுத்தருங்கன்னு சொல்றான். அதனால அந்த குற்றவாளிக்கு ரட்சிப்பு கிடைக்குது. இதுதான் நம்ம நிறைய நேரம் தியானிப்போம். ஓகேங்களா? அப்படியே அது போலதான் நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுட்டு ஒருவேளை மறுநாளே இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பரலோகங்க, அது கன்ஃபார்ம். அது ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறமா நீங்க வாழற வாழ்க்கை அவருடைய சட்டத்திட்டங்களின்படிதான் வாழணும். இந்த சட்டத்திட்டம் உலகத்தினுடைய சட்டத்திட்டத்தை விட அதிகமா இருக்கும், அதாவது ஹையர் லெவல்ல இருக்கும், அதிகமா இருக்கும். கஷ்டம் அப்படின்றது இல்ல, அது கஷ்டம் தான். நல்லது செய்யறது நமக்கு கஷ்டம், தீமை செய்து உடனே செஞ்சிருவோம். நம்ம ஏதாவது ஒரு குறை சொல்றோம்னா உடனே சொல்லிடுறோம்ல, அந்த மாதிரி. இப்ப பாருங்க, ஒண்ணுமே தெரியலனாலும் அதை பொய்யா பிரச்சாரம் பண்ணி நாலு பேர் கெடுக்கிறதுக்கு வீடியோ போடுறோமே தவிர நாலு பேர் திருந்ததுக்கு வீடியோ போடுறது இல்லை. நான்லாம் கூட இப்ப உங்களுக்கு ஆன்சர் பண்றேன்னா, நாலு பேர் உங்க போதனையை கேட்டு கெட்டு போயிடக்கூடாது, இதெல்லாம் இல்லைன்றது நான் அதனாலதான் உங்களுக்கு ரிப்ளை வீடியோ போடுறேன். நாலு பேர் நல்லா இருக்கணும்னு, நாலு பேர் நல்லா இருக்கணும்னா நல்ல காரியம் செய்யலாம். அதனாலதான் நான் செய்யறேன். படிச்சு என்ன வரையும் வச்சுக்காம. ஏன் சொல்லு, கடவுளுடைய கட்டளை இப்படிதான் சொல்லுது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிற இடத்தில் அன்பு கூறு. நான் நித்திய ஜீவனை அடையும்படி எனக்கு கடவுள் தெரிந்து கொண்டார். நான் அவர் அறிவிக்க சொல்கிறார், நான் அறிவிக்கிறேன். அதன் மூலம் இந்த மாதிரி யாராவது தவறி போறாங்கன்னா வழி அவர்கள் வந்து மனம் மாறி வருவார்கள் என்றால் அவர்கள் நித்திய ஜீவன் கிடைக்கும். இல்ல நான் மதத்தை பிடிச்சிட்டு தான் இருப்பேன், எங்க மதம் எங்க கட்டளை எங்களுக்கு நான் சொல்லிக்கோ, அதை படிதான் போனேன், உங்களுக்கு வேற எங்களுக்கு வேறன்னு சொல்றவன்லாம் மதம் பிடிச்சவன். திருப்பி சொல்றேன், மனிதனாகிய எல்லாருக்கும் இந்த உலகம் சமம், இந்த வானம் சமம், இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் ஒண்ணு, இந்த பூமி ஒண்ணு, உயிர் ஒண்ணு, இப்படி எல்லாமே ஒன்னா இருக்கிற இந்த காரியங்கள் எல்லாம் காமனா இருக்கும்போது கடவுள் ஒண்ணு. அந்த கடவுள் தான் இயேசு கிறிஸ்து நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நீங்க இஷ்டத்துக்கு எதையோ சொல்லி மேன்மேட் டாக்டரின்ஸ் வச்சுட்டு அது மனிதர்களை எழுதப்படுறதை வச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு அதை மதம்னு பிடிச்சிட்டு இருக்கீங்க. இதே முஸ்லீமும் அதே மாதிரிதான், அவங்க இஷ்டத்துக்கு எழுதி வச்சு இங்க இங்க அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் அது பாத்தீங்கன்னா நான் படிச்சிருக்கேன் என்னால சொல்றேன், அது வந்து வேதம்னே கன்சிடர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். கிறிஸ்டியானிட்டில இருந்து பாதி எடுத்திருப்பாங்க, பைபிள்ல இருந்து இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் எடுத்து நிறைய பொய் கதைகளை பிணைக்கப்பட்டிருக்கும். அது படிக்கும் போது பைபிளோட கம்பேரே பண்ண முடியாது. நான் திருப்பி ஃபைனலா ஒரே விஷயம் சொல்றேன், நான் இவ்வளவு சொல்றேன்ல, இந்துசம் பத்தியோ இல்ல முஸ்லீம் பத்தியோ கிறிஸ்டியன் பத்தியோ, ஒரு தடவையாவது இந்த பைபிளோட மத்தவங்களை கம்பேர் பண்ணி பாருங்க, உங்க வேதங்களை படிங்க.
உங்க வேதங்களை படிங்க. மத்த இந்த வேதம் சொல்லுது, அது என்ன சொல்லுது, பைபிள் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஏன்னா அதான் மாஸ்டர் மாஸ்டர் புக்கு. மாஸ்டர் புக்ல நீங்க கம்பேர் பண்ணாதான் பொய்யே நீங்க கண்டுபிடிக்க முடியும். ஸ்டில் ஆளாளுக்கு ஒரு பொய் சொல்றாங்க. நீ இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இது இல்ல, இப்படிதான் இருக்கணும். நான் திருப்பி சொல்றேன், சட்டம் இல்லாத இடத்துல, அதாவது ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் வேத வசனம் கிளியரா சொல்லுது நீதிமொழிகள்ல. சோ ஆலோசனைக்காரர்கள் இந்த இந்த வேதத்தின்படி இப்படி நடக்கணும்ன்ற ஆலோசனைக்காரர் இருக்கணும். நீ எப்படி வேணா இருக்கலாம், சட்டத்தில் உனக்கெல்லாம் எந்த சட்டம் இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வராங்க பாருங்க. இந்த மாதிரி கொள்கையை ஃபாலோ பண்றவங்க தான் வழி விலகி போறது, அவங்க மனம் போன வாழ்க்கையில என்ன வேணா பண்றது, ஒரு வாழ்க்கை நோக்கம் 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 இல்லாம இருக்கிறது, நிறைய தீமைகளை செய்யறது. ஒருத்தன் ஒருத்தன் முன்னேறதுக்கு தேவையான வழிகளை இவங்க பாக்குறதே கிடையாது. முன்னேறதுன்னு என்ன அர்த்தம்? ஒரே பணம் சம்பாரிச்சு இது அது இல்லை. அவன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை தெரிஞ்சுட்டு அவனுடைய குணம் நல்லபடியா மாறணுன்ற எவனுமே அதுக்கு முயற்சி பண்றது இல்லை. நான் கூட பண்றேன், இப்போ சொல்றேன்னா என்னால உங்க குணத்தை மாற்ற முடியாது. நான் சொல்லுகிற அந்த கடவுள் உங்கள் குணத்தை மாற்றுவார். அவருடைய வார்த்தைகளை நீங்கள் படிக்கும் பொழுது, அதை கை கொள்ளும் பொழுது நீங்கள் மாற்றப்படுவீர்கள். ஏன்னா அந்த வேதத்துக்கு வல்லமை உண்டு, அவர் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. இந்த வார்த்தை தான் உங்களுக்கு ஜீவனாயும் ஆவியாயும் இருக்கிறது. அதனால இந்த பைபிள்ல இருக்கிற வசனம் தான் உங்களுடைய இருதயத்துல புகுந்து அதுல இருக்க கசப்பு, கடப்பு எல்லாமே, அதுல உள்ள துர்குணம் எல்லாவற்றையும், பொல்லாப்பு எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அன்பு, சமாதானம், இச்சையடக்கம், நீடிய பொறுமை, தயவு, இரக்கம், இப்படி போட்ட நற்பண்புகளை உண்டு பண்ணும். அது பேர் ஆவியின் கனி. இந்த கனி உங்களுக்கு வரணும்னா இதெல்லாம் உண்டு பண்ணும். இதுக்கு நீங்க அகைன்ஸ்டா யாராவது சொல்றீங்கன்னும் போது சில பேர் அந்த ஆதகத்துல வந்து கேட்பாங்க, ஏங்க அப்படி சொல்றீங்கன்னு. உடனே பார்த்து எல்லாம் வந்து கேட்கறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்ல விஷயத்த சொல்லும் பொழுது அதை ஏத்துக்கிட்டோம். மக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்ல விடுங்க. அதுல நல்லது இல்லை ஒண்ணுமே தெரியாம வந்து பேசாதீங்க. உங்களுடைய இதுல இருக்கிறத நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. இன்னொன்னு கம்பேர் பண்ணுங்க. உலகத்துல இருக்கும்போது ஒரு ட்ரெஸ் வாங்கினாலோ எந்த ஒரு பொருள் வாங்கினாலோ பயங்கரமா கம்பேர் பண்றீங்க. ஒரு போன் வாங்கினாலோ இதுல என்ன இது இருக்கு, இதுல என்ன இருக்கு, இது இதனுடைய கெப்பாசிட்டி என்ன, இதனுடைய கேமரா கெப்பாசிட்டி என்ன, எல்லாமே பாக்குறீங்க. ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ கம்பேரிசன் பாக்குறீங்களே, எல்லாவற்றிலும் கம்பேரிசன் பாக்குறீங்களே. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த வேதத்துல என்ன கம்பேரிசன் இருக்கு, எது உண்மைன்னு பாருங்க. சும்மா நான் எல்லாம் சொல்ற மாதிரி அவங்களுக்கு அது அவங்களுக்கு பெருசு, உங்களுக்கு உங்களுக்கு பெருசு எல்லாம் கிடையாதுங்க. திருப்பி சொல்றேன், உங்க உங்களுக்கு எப்படி இந்த உலகம் உங்க உலகம் நீங்க சொல்லிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் என் உலகம், அதே மாதிரி தான் மற்ற உலகம். ஸோ இது எல்லாத்துக்கும் காமன். ஸோ வேர்ல்டு ஒண்ணு, வானம் ஒண்ணு, சூரியன் ஒண்ணு, சந்திரன் ஒண்ணு, உயிர் ஒண்ணு. ஸோ இப்படி எல்லாமே ஒண்ணுன்னும் போது இதை படைச்சவர் ஒண்ணு, அந்த படைச்ச ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்துன்று தெளிவா வேதத்தின் மூலம் தெரியுது. அவராலே அன்றி உலகத்துல ஒன்றும் உண்டாக்கப்படலை. புரியுதுங்களா? எல்லாவற்றுக்கும் அவர் தான் மூல காரணர்.
காரண கர்த்தா. அதனாலதான் அவர் கர்த்தர், அவர் தேவன். சோ அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வா- வார்த்தையின்படி நடங்க. இந்த வேதம் சட்ட புத்தகமே. சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் பரலோக ராஜ்யம் போக முடியும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது என்பது முதற் படி. அந்த முதற் படி இல்லாம நீங்க எந்த படிக்கும் போகவே முடியாது. மீதி எல்லாம் ஒரு வழியும் கிடையாது. அதனாலதான் அவர் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன்றாரு. அந்த சத்தியத்தையும் ஜீவனையும் நீங்க அடையணும்னா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க, ரட்சிப்படைங்க. இந்த மாதிரி கள்ள போதனை கேட்டு சும்மா நான் உட்காந்து நீங்க வந்து மத்தவங்களை இழிவா பேசலாம், உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்ப நாங்க எடுத்து நாங்க எடுத்து சொல்றதே வந்து மத்தவங்களுக்கு ஜீவன் உண்டாகணும், மற்றவங்களுக்கு அந்த அறிவு உண்டாகணும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும்னா இந்த மெய்ஞானமாகிய அறிவு வேணும், தேவனை அறிகிற அறிவு வேணுன்றதுக்காக தான் எடுத்து சொல்றேன். வேற எந்த நோக்கமும் இல்லை. கடவுள் சொல்லியிருக்காருன்றதுக்காக நான் செய்யறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.